அவர் ஃபேமிலிக்குள்ளே ரெண்டு பிள்ளையும் மோசம்தான். அந்த மோசமான ரெண்டு பிள்ளைகளை எது பெட்டர் அப்படின்னா பிரச்சனையை சொல்கிறான் பாருங்க, அது பெட்டர். ஏன்னா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம். எதையுமே சொல்லாமல் கமக்கமாக இருக்க அது டேஞ்சர். பெரிய குட்டையில் ஆயிரக்கணக்கான மீன்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது போல இந்த சம்சார சாகரத்தில் ஜீவராசிகள் உழண்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு பேர் பவம்னு பேர். ரெண்டு விதமான மோசமான வஸ்துல அந்த மோசத்துல எது பெட்டர்னு சொல்கிறாங்க. என்ன சயின்ஸ் பாருங்க, என்ன திங்கிங், என்ன ரிஃப்ளெக்ஷன். தாண்டவராய சுவாமிகளுக்கு இந்த கொடுத்தன்ற வார்த்தை நம்ம தமிழ்நாட்டில் திட்டத்துக்கு யூஸ் பண்ணுவோம். எப்படி கொடுத்து போயிருக்கான் பார் அப்படின்னு சொல்லுவோம். அட்லீஸ்ட் ஒரு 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 ஏதோ தவறு செய்து பின்னுக்கு வந்தாலும் திரும்ப மீண்டும் எழுந்து முன்னுக்கு போகிறார். ஹரி ஓம். கைவல்யநவநீதம் தத்துவ விளக்கப் படலம் 2 பாடல்கள் 47, 48. நம்மளோட சப்ஜெக்ட் மேட்டர் ஆவரண சக்தியின் பிரதிகூலம், விக்ஷேப சக்தியின் அனுகூலம். ஆவரண சக்தி நமக்கு எப்படி கெடுதலை உண்டாக்குகிறது, விக்ஷேப சக்தி நமக்கு எப்படி நன்மையை உண்டாக்குகிறது, இதுதான் சப்ஜெக்ட் மேட்டர். ஏற்கனவே இந்த விஷயங்களை படிச்சிருக்கோம், இப்போ நினைவுபடுத்திக்கலாம். பிரம்மம், பிரம்மத்தை ஆசிரியத்திருக்கக்கூடிய மாயை. இந்த மாயை மூன்று குணங்களை உடையது: தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம். இந்த தமோகுணம் இரண்டு சக்திகளை உள்ளடக்கியது. ஒன்று மூடல், இன்னொன்று தோற்றம். சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது ஆவரண சக்தி, விக்ஷேப சக்தி. உண்மையை மூடுவதனால் இது மூடல், அது ஆவரண சக்தி. அந்த உண்மையின் மீது பொய்யான உலகத்தை தோற்றுவிப்பதால் தோற்றம் அல்லது விக்ஷேப சக்தி. கயிறை மறைத்து அங்கு பாம்பை தோற்றுவிக்கிறது. மறைக்கக்கூடியது மூடல், அங்கே பாம்பை தோற்றுவிக்க இல்லாத ஒரு கற்பனையாக பாம்பை தோற்றுவிக்கிறதே அது தோற்றம் அல்லது விக்ஷேப சக்தி. அப்போ தமோகுணத்தினுடைய இரண்டு சக்திகள், ஒன்று மூடல், இன்னொன்று தோற்றம். இப்போ நமக்கு விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டுத்துல எது பெட்டர்? ரெண்டுமே மோசம்தான், ரெண்டுமே மாய்க்கு உட்பட்டது. ஆனால் ரெண்டுத்துல எது பெட்டர் அப்படின்னு சொல்லும்போது தோற்றம், விக்ஷேப சக்தி பெட்டர், இது மோசம். ஆவரண சக்தி பாழ் அனர்த்தம், பாழானது நமக்கு பாழை ஏற்படுத்தக்கூடியது, அனர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடியது. விக்ஷேப சக்தி பஞ்சகோஷத்தை உருவாக்கி ஜீவனை உருவாக்கி ஜெகத்தை உருவாக்கினாலும் இது ஓரளவுக்கு நமக்கு மோட்சம் அடைய நன்மை செய்யக்கூடியது. அதனால் இது பெட்டர் தென் இந்த ஆவரண சக்தி. ஒரு வீட்டில் தாய் தகப்பனா இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க நல்லா சாப்பாடு போட்டு வளர்த்து நல்லா கும் கும்னு வளர்ந்துருக்காங்க. இது ரெண்டுமே ஊரில் போய் பிரச்சனை பண்ணக்கூடிய பிள்ளைங்க. ரெண்டு ஊரில் பிரச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வருது. ஒரு பிள்ளை என்னென்னலாம் பிரச்சனை பண்ணேன்னு சொல்லி தொலைக்கிறது, இன்னொரு பிள்ளை என்ன பிரச்சனை பண்ண சொல்லியே தொலைக்க மாட்டேன். அந்த பிரச்சனை பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து சொல்கிறானே அந்த பையன் பெட்டர். ஏன்னா எல்லாம் வந்து சொல்லி தொலைக்கிறான், நம்ம ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் தாயும் தகப்பனாரும் சேர்ந்து. இன்னொரு பிள்ளை வீட்டுக்கு வந்து கல்லூலி மங்க மாதிரி அமுக்கமாக இருக்கு பாருங்க.
அது எல்லாம் பிரச்சனை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு பெரிய பிரச்சனை கொண்டு வந்துடும். அவ தாய் தகப்பனார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்டா இப்படி அமைதியாக இருக்க, ஏன்டா அமுக்கமாக இருக்க, சொல்லி தொலைய, ஏதோ சொன்னாதானே அதுக்கு வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு திட்டுறாங்க. ஒரு பையன் எல்லாத்தையும் மறைக்கிறான், ஒரு பையன் பிரச்சனை பண்ணிட்டு வந்து எல்லாத்தையும் சொல்கிறான். இது சொல்கிறது தான் பெட்டர், இது அமுக்கமாக இருக்கிறது பெட்டர் இல்லை, இது மோசம். ஒரு ஃபேமிலிக்குள்ளே ரெண்டு பிள்ளையும் மோசம்தான். அந்த மோசமான ரெண்டு பிள்ளைகளை எது பெட்டர் அப்படின்னா பிரச்சனை சொல்கிறான் பாருங்க, அது பெட்டர். ஏன்னா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம். எதையுமே சொல்லாமல் கமக்கமாக இருக்க அது டேஞ்சர். அதுதான் ஆவரண சக்தி. எல்லாத்தையும் வெளியில் சொல்கிறதே அது விக்ஷேப சக்தி போல. அவர் ரெண்டுத்துல எது பெட்டர்னா இது பெட்டர், இது மோசம். அதாவது மோசத்தில் பெட்டர் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அதனால இது பெரிய புகழ்ந்து பாராட்டுது அப்படி அர்த்தம் இல்லை. இது ஓரளவுக்கு உதவி பண்ணுது, அவ்வளவுதான். அது ரெண்டுமே மோசம், ரெண்டுமே தமோ குணத்துக்கு உட்பட்டது, ரெண்டும் மாய்க்கு உட்பட்டது. அதனால மோசத்தில் பெட்டர் எதுனா விக்ஷேப சக்தி, அப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும். இது தகப்பனார், இது தாய், இது ரெண்டு பிள்ளைங்க. இதை மனசில் வச்சுக்கணும். இந்த ரெண்டு பாடலை படிப்போம். தோற்றமாம் சக்தி தானும் துன்பமாம் பவமானாலும் ஆற்றலால் முத்தி சேர்வார்க்கு அனுகூலம் ஆகும் காணி ஊற்றமாம் பகற்காலம் போல் உபகாரம் நிஷியால் உண்டோ மாற்றமென் உரைப்பேன் மைந்தா மறைப்பது மிக பொல்லாதே. அழகான பகுதி, மறைப்பது மிக பொல்லாதே. இந்த மூடி மறைக்கிறது தான் டேஞ்சர்னு சொல்றார். இந்த பாடலை அனலைஸ் பண்ணுவோம். தோற்றமாம் சக்தி தானும் துன்பமாம் பவமானாலும். தோற்றமாம் சக்தி, விக்ஷேப சக்தி, தண்ட சராசரத்தை உருவாக்கி ஜனன மரணத்தை உருவாக்கினாலும் துன்பத்தை கொடுத்தாலும், இப்போ துன்பமாம் பவம். இந்த பவம் அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பவந்தி அஸ்மின் ஜந்தவஹா இது பவஹா. இந்த உலக ஜீவராசிகள் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதுக்கு பேர் பவம்னு பேர். பெரிய குட்டையில் ஆயிரக்கணக்கான மீன்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது போல இந்த சம்சார சாகரத்தில் ஜீவராசிகள் உழண்டு கொண்டிருக்கிறது, அதுக்கு பேர் பவம்னு பேர். இது பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளுடைய கமெண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அவ தோற்றமாம் சக்தி தானும் துன்பமாம் பவமானாலும், இந்த விக்ஷேப சக்தியால் உருவாகி இருக்கக்கூடிய இந்த உலகம் ஜனன மரணத்தை உட்கொண்டது, உள்ளடக்கியது. அந்த ஜனன மரணம் அது துக்கத்தையே கொடுத்தாலும், துக்கத்தை கொடுக்கக்கூடியதுதான் விக்ஷேப சக்தி இருந்தாலும், ஆற்றலால் முத்தி சேர்வாருக்கு அனுகூலமாகும் என்று. ஒரு பக்கம் அது துன்பத்தை கொடுக்கிறது இந்த உலக வாழ்க்கை, இன்னொரு பக்கம் ஆற்றலால், ஆற்றல் உடையவர்களுக்கு முக்தி சேர்வார். நல்ல ஒரு குதூகலமாக இருக்கிறார், ஒரு பவர் இருக்கிறது, இன்ஸ்பிரேஷன் இருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு முக்தி சேர்வாருக்கு அனுகூலமாகும், முக்தி போய் சேர்வதற்கு அனுகூலமாக இருக்கிறது. இந்த சக்தியால் தான் நமக்கு குரு யாருன்னு தெரிகிறது, சாஸ்திரங்கள் என்னன்னு தெரியுது, சாதனைகள் என்னன்னு தெரியுது. குருவையும் சாஸ்திரத்தையும் சாதனைகளையும் ப்ரொவைட் பண்ணுறதுனால இந்த சக்தி, இந்த தோற்ற சக்தி, விக்ஷேப சக்தி அனுகூலமாக இருக்கிறது, நமக்கு ஓரளவுக்கு உதவியாக இருக்கிறது.
ஊற்றமாம் பகற்காலம் போல் உபகாரம் நிஷியால் உண்டோ. ஊற்றம், ஊற்றம்னா உற்சாகம். உற்சாகமாக நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம், இந்த சம்சார உலகத்தில் முயற்சி செய்கிறோம், உற்சாகம் இருக்கிறது, முயற்சி செய்கிறோம். இந்த துன்பத்திலிருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னு முயற்சி செய்கிறோமே, அந்த ஊற்றமாம் பகற்காலம், அந்த முயற்சி செய்வதற்கு பகல் காலம்தான் அனுகூலமாக இருக்கிறது. இருட்டு நல்ல உறங்குகின்ற இருட்டு நேரம் நமக்கு அந்த மாதிரி உற்சாகம் வர்றதில்லை, எல்லாம் ஜீவராசிகள்லாம் உறங்குகிறது. அப்போ பகற்காலம் போல் உபகாரம் நிச்சயால் உண்டு. பகலில் நமக்கு இவ்வளோ எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும், டைனமிக்காக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும். அதே போல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய நிஷி இரவுக்கு, இரவில் அதை நாம் செய்வதில்லை, இன்ஸ்பைரிங்காக இருக்கிறதில்லை, ஆக்டிவாக இருக்கிறது, டைனமிக்காக இருக்கிறதில்லை. அப்போ பகலையும் இரவையும் கம்பேர் பண்ணும்போது பகலில் தான் நமக்கு எஃபர்ட் போடுறோம், முயற்சி செய்கிறோம், புருஷார்த்தம் இருக்கிறது. ஆகையினால பகல் போல் உபகாரம் நிஷியால், நிஷி இல்லை, அந்த இரவு நமக்கு உதவி செய்வதில்லை, பகல் தான் உதவி செய்கிறது தான் பாயிண்ட். மைந்தா மாற்றம் என் உரைப்பேன். ஓ மைந்தா மகனே, வேற வேற எப்படி நான் இதை பற்றி சொல்ல முடியும்? மாற்று கருத்தை நான் எப்படி சொல்ல முடியும்? ஆகையால் மறைப்பது மிக பொல்லாது. இந்த மறைக்கிற ஆவரண சக்தி இருக்கே, இந்த மூடல் இருக்கே, இதான் ரொம்ப மோசம். அது இரவு போல, இரவுல ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்போம், எந்த விதமான முயற்சியும் இல்லை அங்கே. ஆனால் பகல் பொழுதுல முயற்சி செய்து புருஷார்த்தத்தை தேடி நாம் முன்னுக்கு போகிறோம். அதனால் இரவை பார்க்கும்பொழுது பகல் நமக்கு அனுகூலமாக இருக்கிறது, பகல் போல இருக்கிறது இந்த தோற்ற சக்தி அப்படின்னு சொல்றார் இந்த பாடலில். இப்போ தமோ குணத்தின் ரெண்டு சக்திகளை பார்த்தோமே, ஆவரண சக்தி, விக்ஷேப சக்தி. இந்த விக்ஷேப சக்தியில ப்ராப்ளம் இருக்கு, ஆனால் அதில் வந்து நமக்கு சொல்யூஷனும் இருக்கு. அவிவேகி அஜ்ஞானிக்கு அது துன்பமாம் பவம், துன்பத்தை கொடுக்குது, ஜனன மரணங்களை கொடுக்கிறது அஜ்ஞானி அவிவேகி. ஆனால் விவேகிக்கு முக்தி சேர்வார்க்கு அனுகூலம். விவேகியா ஆகிட்டான்னால் இதே சம்சார உலகத்தை பயன்படுத்தி இந்த சம்சாரத்தை வெளியில போகிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் செய்கிறான். அதனால இந்த விக்ஷேப சக்தி is always better தென் ஆவரண சக்தின்னு சொல்றார். என்ன பாயிண்ட் பாரு. தமோ குணம் அதில் இரண்டு சக்தி இருக்கு, ரெண்டும் மோசம்தான், ரெண்டுமே இந்த சம்சாரத்தில் அழுத்துருது. ஆனால் ரெண்டுத்துலையுமே எது பெட்டர் அப்படின்னு சொல்லும்போது விக்ஷேப சக்தி பெட்டர் அப்படின்னு சொல்றாரு இதை விட. அப்போ எவ்வளோ தீர்க்கமான சிந்தனை அந்த வேதாந்த விசாரத்தில் எப்படிலாம் திங்க் பண்ணி சொல்றாங்க பாருங்க. ரெண்டு விதமான மோசமான வஸ்துல அந்த மோசத்துல எது பெட்டர்னு சொல்றாங்க. என்ன சயின்ஸ் பாருங்க, என்ன திங்கிங், என்ன ரிஃப்ளெக்ஷன் தாண்டவராய சுவாமிகளுக்கு. அவிவேகியா இருக்கும்போது துன்பத்தை ஏற்படுத்துகிறது, விவேகி ஆகும்போது இருந்து வெளியில போறதுக்கு உதவுகிறது. அதனால் விக்ஷேப சக்தி நமக்கு அனுகூலமாக இருக்கிறதுன்னு சொல்றார். 48வது பாடலில் படிப்போம். சுழுத்தியில் பிரளயத்தில் தோற்றமாம் சகங்கள் மாண்டும் அழுத்திய பவம் போய் முத்தி அடைந்தவர் ஒருவர் உண்டோ, முழுத்த விட்சேபமெல்லாம் முத்தியில் கூட்டு கிற்கும் கொழுத்த ஆவரணம் முத்தி கூடாமல் கெடுத்த கேடே. இதை அனலைஸ் பண்ணுவோம்.
சுழுத்தியில் பிரளயத்தில் தோற்றமாம் சகங்கள் மாண்டும். சுழுத்தி அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம், கனவுகளற்ற ஆழ்ந்த உறக்கம், சுஷுப்தின்னு சம்ஸ்கிருதம் சொல்றோம். பிரளயம் எல்லாமே முடிஞ்சு போச்சு, உலகம் பூரா அழிஞ்சு போச்சு, அந்த பிரம்மாண்டமும் அழிந்து இந்த பிரளயத்தில் இந்த மாயை பிரளயத்தில் மாயை ஒடுங்கி இருக்குது எல்லா ஜீவராசிகளும். அப்போ சுஷுப்தி பிரளயம் இந்த ரெண்டு விஷயத்துல தோற்றமாம் சகங்கள் மாண்டும், தோன்றிய இந்த ஜகங்கள் எல்லாம் மாண்டு போய் அழுந்து போகிறது, ஆழ்ந்து இருக்கிறது, சூக்ஷ்மமான வடிவத்தில் இருக்கிறது. ரெண்டு இடம், ஒன்று சுஷுப்தி ஆழ்ந்த உறக்கம், இன்னொன்று பிரளயம். ரெண்டுத்துலேயும் இந்த உலகங்கள்லாம் ஆழ்ந்து போயிருக்கிறது, ஒடுங்கி இருக்கிறது, லயப்பட்டு இருக்கிறது. அழுத்திய பவம் போய் முத்தி அடைந்தவர் ஒருவர் உண்டோ? இந்த ரெண்டு விஷயத்துல ஆழ்ந்த உறக்கத்திலையும் பிரளயத்திலையும் யாராச்சும் முக்தி அடைய வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களா? ஒண்ணுமே இல்லாம இருக்க, இருட்டா இருக்கு, அப்படியே ஒடுங்கிய நிலையில இருக்கு, லயப்பட்டு இருக்கிறது. அந்த இடத்துல அழுத்திய பவம், நம்மளை துக்கத்தை அழுத்தி இருக்கக்கூடிய இந்த பவம், இந்த சம்சார சாகரம் போய் முக்தி அடைந்தவர், இந்த சம்சார சாகரத்தை ஒழித்து, சம்சாரத்தை ஒழித்து முக்தி அடைந்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா? முயற்சி செய்திருக்கிறார்களா? எங்க ஆழ்ந்த உறக்கத்திலும் பிரளயத்திலும் முயற்சி செய்து முக்தி அடைந்தவர்கள் உண்டான்னு கேட்கிறார். அப்படி என்றால் ஆழ்ந்த உறக்கத்திலும் பிரளயத்திலும் எந்த ஜீவராசியும் முயற்சி செய்ய முடியாது, புருஷார்த்தத்தை தேட முடியாது. ஏன்? ஒடுங்கிய நிலை அங்க கை கால் முகம் கண்ணு ஒண்ணுமே இல்லை, அங்க உடல் இல்லை, மனசுல எல்லாம் ஒடுங்கி போயிருக்கிறது. அப்போ ஒடுங்கி போன இந்த சுஷுப்தி நிலையிலும் பிரளயத்திலும் யாராச்சும் ஒருத்தர் முக்திக்கு முயற்சி செய்ததுண்டா? இல்லை. அப்படி என்றால் ஆழ்ந்த உறக்கமும் பிரளயமும் ஆவரணத்தின் வெளிப்பாடுகள், ஆவரண சக்தி. அதனால அது வந்து நமக்கு கேடு விளைவிக்கிறது, முக்திக்கு அது உதவுவது இல்லை. அதான் பாயிண்ட். அழுத்தியன துன்பத்தில் ஆழ்த்திய, அழுத்திய பவம் போயின துன்பத்தில் ஆழ்த்திய பவம் சம்சார சாகரம் போகாது. எங்கேனா சுஷுப்தியிலும் பிரளயத்திலும். திரும்ப அதே டெஃபினேஷன் தான். பவம் அப்படின்னா என்ன அப்படின்னா அஸ்மின் பவந்தி அஸ்மின் ஜந்தவஹ இதி பவஹா. எந்த ஒரு இடத்துல ஜீவராசிகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அஜ்ஞானத்தில், அந்த இடத்துக்கு பேர் பவம்னு பேர். முழுத்த விட்சேபம் எல்லாம் முத்தியில் கூட்டுக்கு இருக்கும். முழுத்த அப்படின்னா முழுமையான, இந்த முழுமையான விக்ஷேபம், தண்ட சராசரம் எல்லாம் முத்தியில் கூட்டுக்கு இருக்கும். நமக்கு முக்தியை கொண்டு போய் சேர்க்கும், ஜீவராசிகளை முக்தியில் கொண்டு போய் சேர்க்கும், முக்தியில் நம்மை கூட்டுவிற்கும், அதை அடைய உதவி செய்யும். எதுனா விக்ஷேப சக்தி தோற்றம். கொழுத்த ஆவரணம் முக்தி கூடாமல் கெடுத்த, கொழுத்த ஆவரணம் சொல்றார். இந்த கொழுத்த என்ற வார்த்தை நம்ம தமிழ்நாட்டில் திட்டத்துக்கு யூஸ் பண்ணுவோம். எப்படி கொழுத்து போயிருக்கான் பார் அப்படின்னு சொல்லுவோம். இங்க கொழுத்து அப்படின்னா கிட்டத்தட்ட அதே மீனிங் தான், கனமான. கொழுத்து அப்படின்னா கனமான, ரொம்ப திக்கா இருக்கக்கூடிய, அடர்த்தியான. அப்போ கொழுத்த ஆவரணம் முத்தி கூடாமல் கெடுத்த கேடே. இந்த ஆவரணம் தான் நமக்கு முக்தியை போய் சேர விடாமல் கெடுக்கிறது. அதனால் இந்த ஆவரண சக்தியை பார்க்கும்போது விக்ஷேப சக்தி ஓரளவுக்கு பரவாயில்ல, நமக்கு உதவி செய்கிறது. அது விஷயம். இங்கே இப்போ பிரளயம்னு சொன்னார். சுஷுப்தி பிரளயம் ரெண்டு விஷயம் சொன்னார். சுஷுப்தின்னு ஆழ்ந்த உறக்கம், பிரளயம்னா எல்லா ஜீவராசிகளும் ஒடுங்கிய நிலை, உலகங்களும் அழிந்து போய் ஒடுங்கிய நிலை. நித்திய பிரளயம்னு ஒன்று இருக்குது. நித்திய பிரளயம்னா தினம் தினம் அந்த உலகம் அழிஞ்சு போயின்னு இருக்குது, அது ஒரு நித்திய பிரளயம். இன்னொன்று தினம் தினம் ஜீவராசிகள் ஆழ்ந்த உறக்கத்தில் போய் போய் வரும். இந்த ஆழ்ந்த சுஷுப்தி நிலை இருக்க அது நித்திய பிரளயம். நைமித்திக பிரளயம்னா பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது முடிந்து அவர் இரவு தூங்க போகிறாரு, அது நைமித்திக பிரளயம். அப்போ மூன்று உலகங்கள் எல்லாம் போகும், பூஹு போஹா சோஹா. இந்த விஷயமெல்லாம் புராணத்தில் பிரசித்தமாக பேசப்படுகிறது. நித்திய பிரளயம், அப்பொழுது மூன்று உலகங்கள் ஒடுங்கி போகிறது. மகாபிரளயம் சொல்றது பிரம்மதேவனுக்கு அந்த ஆயுசு முடிந்து அண்ட பிரம்மாண்டமும் ஒடுங்கிய நிலை இருக்கு, அது மகாபிரளயம்னு பேர். ஆத்தியந்திக பிரளயம் அப்படின்னா மோட்சம், ஜீவன் இந்த சம்சாரத்திலிருந்து மோட்சம் அடைகிற அந்த நிலை இருக்கு, ஆத்தியந்திக பிரளயம். இனிமே இந்த சம்சாரத்துக்குள்ள வரமாட்டான், அது ஜீவன் மோட்சம் அடைந்த நிலைக்கு ஆத்தியந்திக பிரளயம் பேர். இப்போ இங்கே நித்திய பிரளயம், நைமித்திக பிரளயம், மகாபிரளயம், இந்த மூன்று பிரளயத்தை தான் பேசுறார். நித்திய பிரளயத்தை சுஷுப்தின்னு சொல்றார், நைமித்திக மகாபிரளயத்தில் தான் பிரளயம்னு சொல்றார். ஆத்தியந்திக பிரளயம் மோட்சம், அது வேற விஷயம், அதை எடுத்துக்கலாம், அது இதோடு சேர்த்துக்க வேண்டாம். அப்போ ஆழ்ந்த உறக்க நிலை, பிரளயம், இந்த இரண்டும் ஆவரண சக்தியினுடைய வெளிப்பாடுகள், அல்லது ஆவரண சக்தி இந்த இரண்டு வடிவங்களாக இருக்கிறது, சுஷுப்தியாகவும் பிரளயமாகவும் இருக்கிறது. இப்படியாக நமது சாஸ்திரங்கள் நான்கு விதமான பிரளயங்களை பற்றி பேசுகிறது. இப்போ இந்த ஆவரணம், ஆழ்ந்த உறக்கம், சுஷுப்தி, பிரளயம், இந்த இரண்டு இடத்தில் ரொம்ப தெளிவாக காணப்படுகிறது. ஆழ்ந்த உறக்க நிலை, பிரளயம், இந்த இரண்டு இடத்துல இருக்கிறது. பவம் போய் முத்தி அடைந்தவர் ஒருவர் உண்டு. அப்படிப்பட்ட அந்த ஆவரண ஸ்திதி, ஆழ்ந்த உறக்க நிலை, பிரளயம், இந்த இரண்டு இடத்துல ஆவரணம் இருக்கக்கூடிய இந்த இரண்டு இடத்துல யாராச்சும் ஒருத்தர் முக்திக்கு முயற்சி செய்து முக்தி அடைந்திருக்கிறார்களா? இல்லை. ஆகையினால ஆவரணம் முக்தி கூடாமல் கெடுத்த கேடே. இந்த ஆவரண சக்தியானது நமக்கு முக்தியை சேர விடாமல் கெடுக்கிறது. ஒரு முயற்சியும் நம்மளால செய்ய முடிவதில்லை, புருஷார்த்தமே இல்லை, அங்க சும்மா அப்படியே அமைதியா இருக்கிறோம். ஆழ்ந்த ஒரு இருட்டு நிலையில, ஒரு இருள் நிலையில அமைதியா இருக்கு ஜீவன், ஒடுங்கி இருக்கிறது, எந்த முயற்சியும் இல்லை. அதனால இங்க ஒரு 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 இன்ச்சு கூட நம்மளால வந்து முயற்சி பண்ண முடியாது, முன்னுக்கு போக முடியாது. ஆகையினால இந்த ஆவரணம் நமக்கு கேடு விளைவிக்கிறது, தோற்றம் வருகிறது. சம்சாரம் தோன்றும் பொழுது ஜீவன் ஏதோ இப்படி அப்படி அடிச்சு முன்னுக்கு எதோ எதையோ பண்ணி அவன் வந்து முன்னுக்கு போறான். அட்லீஸ்ட் ஒரு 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 ஏதோ தவறு செய்து பின்னுக்கு வந்தாலும் திரும்ப மீண்டும் எழுந்து முன்னுக்கு போகிறான். அப்போ இந்த சம்சாரம் தோற்றம் விக்ஷேப சக்தியில் தான் முயற்சி புருஷார்த்தங்கள்லாம் உண்டு. ஆழ்ந்த உறக்க நிலையிலும் பிரளயத்திலும் ஆவரணம் இருப்பதனால் இந்த ஆவரணத்தில் நமக்கு முயற்சியும் இல்லை, புருஷார்த்தம் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. ஆகையினால் ஆவரணத்தை விட விக்ஷேப சக்தி நமக்கு அனுகூலமாக இருக்கிறது, ஆவரண சக்தி நமக்கு பிரதிகூலமாக இருக்கிறது. இதான் விஷயம். சரி, இப்படிப்பட்ட இந்த ஆவரண சக்தியை எப்படி ஒழிப்பது அப்படின்னா அடுத்த இரண்டு பாடல்களில் நம்ம தாண்டவராய சுவாமிகள் அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறார். அதை அடுத்த வீடியோவில் படிப்போம். அறிவோம்.